Om Sai Ram, Jai Sairam. பித்ரு தோஷம் நீங்கணும், பரம்பரை தோஷம் கழியணும், சிரார்த்தம் திவசம் இதெல்லாம் கொடுக்க முடியல, நேரம் இல்லை, சூழ்நிலை சரியில்லை, வெளிநாட்டில் இருக்கிறதுனால அதெல்லாம் முடியலை, அல்லது உள்நாட்டில் இருந்துக்கிட்டே இதுக்கான ஒரு நேரம் வரல, தட்டி தட்டி போயிடுது. ஆனால் பெரியவங்களை நீத்தார்களை நினச்சாலே நமக்கு கொஞ்சம் மனசுக்கு கில்ட்டியாக ஃபீலிங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த பித்திருக்கள் மகிழ்ச்சி அடையணும். நம்ம அந்த நேரத்தில், அந்த திதியில், அந்த தேதியில் நம்ம எதுவும் செய்ய முடியலனாலும் கூட என்ன பண்ணலாம், நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலை விதிவசத்தால் பொருளாதாரத்துக்காக எங்கெங்கேயோ தேடி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் சொன்ன மாதிரி எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட அந்தந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, அதை சரி பண்ணுறதுக்கு, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம மனசுக்கு திருப்தியாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குருமார்கள் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன் பாருங்களேன். காரவல்லி சதம் புரோத்தம் வஜ்ரவல்லி சதத்ரயம் மனசார சட்சதம் புரோக்தம் சாந்தகாலே யதி யதே. இதுதான் ஸ்லோகம். மறுபடியும் சொல்கிறேன். காரவல்லி சதம் புரோத்தம் வஜ்ரவல்லி சதத்ரயம் மானசார சட்சதம் புரோக்தம் சாந்தகாலே யதி யதே அப்படின்னு தான் ஸ்லோகம். இதில் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு தட்டி போகுது, சிரார்த்தம் தேவசம் கொடுக்க முடியல பெரியவங்களுக்கு, அம்மா அப்பா இருக்கும்போது தான் நம்மளால் செய்ய முடியல, இல்லாதப்பையும் செய்ய முடியல. இப்போ நம்மளுக்கு இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் செய்ய முடியல. ஐயர் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி மந்திர தந்திரம்லாம் செய்து அவங்களுக்கு வந்து யஜ்ஞம்லாம் வளர்த்து இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, சுச்சுவேஷன் சரியில்லை, ஆள் கிடைக்கல, ஐயர் கிடைக்கல, எங்கேயோ வந்து சூழ்நிலை வசத்தால் நம்ம வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு உபாயம் சொல்கிறாரு சத்குரு. என்னென்னா, இந்த பாகற்காய், புடலங்காய், பலாப்பழம், மாம்பழம், அகத்திக்கீரை, பிரண்டை, வாழைக்காய், இந்த மாதிரி காய்கறிகளை வாங்கி ஏழைங்களுக்கு அப்படியே கொடுத்துடணும். அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. அவங்க சமையல் பண்ணி சாப்பிடும்போது நம்ம பித்திருக்களே வந்து அதை சாப்பிட்டு ருசித்து சாப்பிட்டு சந்தோஷம் அடைஞ்சு நம்மளை வாழ்த்துறதா ஐதீகம் இந்த இந்த இதுக்கு இருக்குது. நம்ம சொன்னோம் இல்லையா முதல்ல ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தில் இருக்குது. காரவல்லினாலே பாகற்காய், இந்த மாதிரி வஜ்ரவல்லினா பலாப்பழம், இந்த மாதிரி நிறைய பதார்த்தங்களை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குருமார்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இதனால தான் என்ன செஞ்சேன், இப்போ வந்து காலையில் வீட்டை விட்டு புறப்பட்டேன். இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறதுக்கு அந்த ஏற்பாடு வந்து நடந்தது. இருந்தாலும் அந்த சமையல்கார் வரல இன்றைக்கி. அப்போ என்னாச்சு, ஒரு வண்டி ஒன்று போச்சு, காய்கறி வண்டி போச்சு. இது லாக்டவுன் பீரியட் இல்லையா, அப்போ நினச்சிக்கிட்டேன் அதுக்காக கொண்டு போகிறாரு. அந்த வண்டியில் கொண்டு போகிறாங்க ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து ஒரு கைம்பெண் மாதிரி செலவு வச்சுப்பாங்க, வீட்டுக்கு செலவு வச்சுப்பாங்க, அதுதான் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதையும் பார்த்தேன். ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம குருமார்கள் சொன்ன மாதிரி இந்த காரவல்லி சதம் புரோக்தம் சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்லோகம், அந்த மாதிரி இந்த பாகற்காய் இதெல்லாம் கொடுக்க சொல்லி ஞாபகம் வந்துச்சு. ரெண்டாவது விஷயம், இந்த அம்மா வந்து பல தெருக்களில் ஒரு 10 தெரு விற்றாதான், இல்லை 20 தெரு விற்றாதான் இந்த காய்கறியை அரை கிலோ கால் கிலோவாக விற்க முடியும். மொத்தமாக அப்படியே நான் விலை பேசினேன். அம்மா எவ்வளோம்மா இது வண்டி நிறைய இருக்குது இல்லையா, எவ்வளோ ரூபாய்க்கு நீ கொள்முதல் பண்ண, நீ எவ்வளோ ரூபாய்க்கு இதை விற்ப, நீ விற்கிற ரேட்டை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த அம்மா ஒரு ரேட் சொன்னாங்க. நான் கொஞ்சம்தான் குறைச்சேன். அதாவது இந்த தெருக்களில் போகும்போது டீசல் செலவாகும் இல்லையா, அதை மட்டும் குறைச்சிக்கிட்டு நேரம் மிச்சமாகுதுமா உனக்கு, அதனால் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு அதை மொத்தம் அப்படியே எடுத்துக்கிட்டேன். வேன்லேருந்து வேனோடு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நம்ம காரில் ஏற்றி, காரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரு தெருவாக போயிட்டு நான் கொடுக்க ஆரம்பித்தேன். நானும் நம்ம நண்பர்களும் சேர்ந்து கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த பாகற்காய், புடலை, தக்காளி, முருங்கைக்காய், பிரண்டை, வாழைக்காய், மாம்பழம், அகத்திக்கீரை, இந்த மாதிரி கொடுத்து அதில் இருந்தது. அப்படியே எல்லாமே எப்படி சொன்னாரோ நம்ம குரு எப்படி சொன்னாரோ அது அப்படியே அதில் இருந்தது. நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாருக்கும். அதையும் எல்லாரும் க்யூவில் நின்று படப்படப்படன்னு வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது அவங்களுக்கெல்லாம். நம்மளுக்கும் ஒரு வித்தியாசம் தானே. வீட்டை விட்டு புறப்படும் போது திடீர்னு ஞாபகம் வந்தது, அந்த வழியில் போயிட்டு இருந்தது வண்டி. சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, நல்லா அப்பா கொடுத்த ஐடியா இல்லையா, சாயப்பா கொடுத்த ஐடியா இல்லையா, நம்ம சாயப்பாவோட பிள்ளைங்க இல்லையா, அதனால் அதை அப்படியே அப்படியே நம்ம வந்து நிறைவேற்றணும். இதை பாருங்கள், நீங்கள் பார்க்குறது அதுதான். நல்லா ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க எல்லோரும். இதை பார்த்து நம்மளும் சந்தோஷமடைகிறோம். இதுதான் குருமார்கள் சொன்ன வழி. பின்பற்றுவோம், நாம் புண்ணியம் தேடிப்போம். சிரார்த்தம், திவசம், பரம்பரை தோஷம் கழிஞ்சு பித்திருக்கள் மகிழ்ச்சி அடைய கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.